புனித் ராஜ்குமாரா இருக்கட்டும், விவேகா இருக்கட்டும், மயில்சாமியா இருக்கட்டும், தற்பொழுது manobala, இதற்கெல்லாம் காரணம் குடிப்பழக்கம் அப்படின்னு சொல்லப்படுதே சார்.
இந்த மாதிரி விஷயத்தை எப்படி பேசுறது? இப்போ மன்சூர் அலிகான் சொன்ன மாதிரி எதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அதை சொல்லணுமா, சொல்லாமல் தவிர்த்திருக்கலாமே, ஒரு நாகரிகம் கருதி விட்டுருக்கலாமேலாம் நான் நினச்சேன். மயில்சாமி எல்லாம் 2 முறை ஹார்ட் சர்ஜரி பண்ணவர். இப்போ அவருக்கெல்லாம் தெரியும் இது வந்து எவ்வளோ பெரிய தீங்கானது. என்ன இப்போ கமலுக்கே வந்து மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா டக்குன்னு மயில்சாமி ஃபோன் பண்ணி, மயில் கொஞ்சம் மீன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வாம்பாரு.
இவர் நடித்த அந்த லியோ திரைப்படத்தில் இருக்க காட்சிகளை வந்து நீக்க வேணாம் அப்படின்னு விஜய் அவர்கள் லோகேஷ் இடம் சொன்னதா ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கே, அது உண்மையா சார்?
நிச்சயமாக இருக்கும். அரவிந்த் சாமி இந்த சூழ்நிலையில் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி அவர் இல்லை, manobala இல்லை, அவருடைய குடும்பத்துக்கு அரவிந்த் சாமி செய்கிற உதவியாக நினச்சி அவர் டப்பிங்கை பேசி கொடுத்துட்டாருன்னா ஹெச் வினோத்தை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மனுஷன் வந்து manobala. அந்த இறப்பு செய்தி கேட்டு எல்லாரையும் விட அதிக துடிதுடிப்பு அவருக்கு தான் இருந்திருக்கும்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நகைச்சுவை நடிகர், இயக்குனர் அப்படின்னு பல அவதாரங்கள் கொண்ட manobala அவர்களுடைய மறைவு செய்தி எல்லாருக்குமே ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் திரையுலகை தாண்டி தெலுங்கு அப்படி தொடர்ந்து இந்த மரணங்கள் சார், புனித் ராஜ்குமாரா இருக்கட்டும், விவேகா இருக்கட்டும், மயில்சாமியா இருக்கட்டும், தற்பொழுது manobala, இதற்கெல்லாம் காரணம் குடிப்பழக்கம் அப்படின்னு சொல்லப்படுதே சார், என்ன சார் உண்மை?
அதான் இப்போ ஒரு இறந்தவர்களை பற்றி இந்த மாதிரி விஷயத்தை எப்படி பேசுறதுங்கிற ஒரு தயக்கம் நமக்குள்ளே இருக்குது. பட் இருந்தாலும் இந்த விஷயத்தை கொஞ்சம் வெளிப்படையாக பேசினா பின்னால் வருகிற சந்ததி கொஞ்சம் கவனமாக இருப்பாங்களோன்னு தோணுது. அதனால் கூட இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை நான் ஆமாங்கிறதோட நிறுத்திக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த தமிழ் சினிமாவில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற விஷயமா இருக்குது. இப்போ படப்பிடிப்பில் இருக்காங்க, மாலை படப்பிடிப்பு முடியுது, மறுநாள் காலையில் தான் இனிமேல் ஷூட்டிங்கும் போது அந்த நேரம் ஆட்டோமேட்டிக்காகவே நண்பர்கள் கூடுவாங்க. கூடி வாங்க அப்படி ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிம்பாங்க. அது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். உள்ளூர்லேயும் சரி, இவங்க அவுட்டோர் போனாலும் சரி, அது ஈஸியாக கிடைக்கிது. அதுக்கு வந்து அடிக்ட் ஆயிடுறாங்க பல பேர். அதுதான் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. பட் manobala மாதிரியான மிக திறமை வாய்ந்தவர்கள், கிட்டத்தட்ட 700 படத்தில் நடிச்சிருக்கிறாரு, ஒரு 20-25 படங்கள் இயக்கியிருக்கிறாரு, ஒரு 70 சீரியல் பண்ணியிருக்கிறார், டிவி சீரியல். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, அவ்வளவு பிரெயின் அவருக்கு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இப்போ நீங்கள் புனித் ராஜ்குமாரை சொல்கிறோம், விவேக் மாதிரியான ஒரு நகைச்சுவை கலைஞர் யோசிச்சு பாருங்களேன், எவ்வளவு பகுத்தறிவு கருத்துக்களை ரொம்ப அழகாக அப்படியே கொடுத்தவர். எல்லாருக்குமே இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து மீள முடியாமல் அவங்க தவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மீளணும்னு நினைக்கும் பொழுது எல்லாமே கை மீறி போயிடுது. ஸோ அப்படி தான் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. இப்போ மன்சூர் அலிகான் சொன்ன மாதிரி அவர் ஏன் சொன்னார்னு நான் கொஞ்ச நேரம் யோசித்து பார்த்தேன். எதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அதை சொல்லணுமா, சொல்லாமல் தவிர்த்துருக்கலாமே, ஒரு நாகரிகம் கருதி விட்டுருக்கலாமேலாம் நான் நினச்சேன். அப்புறம் யோசித்து பார்க்கும்போது இந்த சமூகம் நல்லா இருக்கணும். இப்போ அடுத்தடுத்து வர்றவங்க இதனால தான் இவர் இறந்தாருன்னு தெரிஞ்சதுன்னா அந்த பழக்கத்தை விட்டுருவாங்கங்கிறதுனால தான் அவர் சொல்கிறாரு. ஸோ அதனால தான் அதை பற்றி நானும் ஆமாங்கன்னு சொல்லி.
ஆமாம் சார், மன்சூர் அலிகான் அவர்களோட அந்த இறப்புல வந்து சொல்லியிருந்தாரு. இருப்பினும் இதை நாங்கள் ஒரு ஆதங்கமாக தான் சார் கேட்குறோம். ஏன்னா இது போன்ற கலைஞர்கள் இன்னும் கொஞ்ச நாள் இருந்து, இப்போ விவேக் மாதிரியான கலைஞர்கள் இன்னும் அதோட பகுத்தறிவு காமெடிகளை இந்த ஜென்ரேஷனுக்கும் கொடுத்துட்டு போயிருந்தா ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்குமே.
ம் ம் ஆமாம்.
இந்த ஒரு பழக்கத்தால சீக்கிரமா மறைஞ்சு போயிட்டாங்களேங்கிற ஒரு ஆதங்கத்தை சார்ந்த கேள்வி கேட்டோம்.
இல்லை, இப்போ மயில்சாமியெல்லாம் 2 முறை ஹார்ட் சர்ஜரி பண்ணவர். இப்போ அவருக்கெல்லாம் தெரியும் இது வந்து எவ்வளோ பெரிய தீங்கானது. ஏன்னா ஒரு சாதாரண பாடிங்கிறது ஏற்றுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அப்போ 2 முறை ஆப்ரேஷன் பண்ண ஒருத்தர் வந்து அதை தொடர்ந்து பயன்படுத்துகிறாருங்கும் போது அப்போ எதை தாண்டி அவர் அது இழுக்குது, இந்த எச்சரிக்கையெல்லாம் தாண்டி இழுக்குது இல்லை. அப்போ அந்த பிரெயின் வந்து அப்படி அப்படி அப்படியே அடிக்ட் ஆகிறது தான்.
ஓகே சார், அதை தாண்டி manobala அவர்கள் ஒரு நல்ல மனிதர், இயல்பா எல்லாருக்கூடையும் பழகக்கூடியவர்.
அப்படி ஒரு மனிதரை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. அப்படி ஒருத்தர். இன்னொன்று, இப்போ சினிமாவில் வந்து ஒரு 4 படம் பண்ணிட்டா 5 படம் பண்ணிட்டாலே அவங்களுக்கு ஒரு ஈகோ வந்து தலையில் உட்காந்துக்கும், நான் போய் உன்கிட்ட பேசுகிறதா அப்படின்னு. ஆனால் manobala அப்படிப்பட்டவரே கிடையாது. அவர் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் ஃப்ரீயாக இருக்காருன்னு வைங்களேன், யாருக்காவது ஃபோனை போட்டு தம்பி நான் ஃப்ரீயாக தாண்டா இருக்கேன், எங்கடா ஷூட்டிங் கிடக்கு சொல்கிறா வந்துடுறேன்டா போகிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து உரிமை எடுத்துக்கிறது இருக்குல்ல, அந்த உரிமையில் வந்து போலித்தனம் இருக்காது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் பேசுவாங்க, பேசும்போதே ரொம்ப பொய்யா தெரியும். அவன் செலுத்துகிற அன்பே நமக்கு பொய்யா தெரியும். ஆனால் இவர் வந்து அவ்வளவு உண்மையாக பேசுவார். இப்போ என்னெல்லாம் வாப்புன்னு தான் பேசுவார் அவர். பழகி 2வது நாளே வாப்புன்னுவார் யாராக இருந்தாலும். ஆனால் யாருமே கோச்சிக்க மாட்டாங்க அவர்கிட்ட. அந்த அந்யோன்யம் வந்து உண்மையாக இருக்கும். அதுதான் அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம். பட் அவரை பற்றி நிறைய செய்திகள் தொடர்ந்து சொல்கிறாங்க. நம்ம அவரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், பழகும்போது பார்த்துருக்கோம். இனிமேல் இப்படி ஒரு மனிதன் வர முடியுமாங்கிற அளவுக்கு இருக்குது.
இருப்பினும் அவருடைய படைப்புகளும் அவருடைய உருவம், அவர் பண்ண விஷயங்கள் எதுவுமே மக்கள் மனதில் என்றைக்குமே நிறைஞ்சிருக்கும் சார். சார், manobala பற்றி வந்து போன எல்லாருமே பேசின விஷயம், வத்த குழம்பு அருமையாக வைப்பார், எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்டா அப்படின்னு பாசமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னாங்களே, அது போன்ற நிகழ்வுகள் ஏதாவது இருக்கா சார்?
உண்மைதான். இப்போ என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்படுறான்னு வைங்களேன், ஃபோன் பண்ணி என்னடா உடம்பு சரியில்லையாமெல்லாம் கேட்டுட்டு இருக்க மாட்டார். இருடா நான் உனக்கு வந்து ரசம் வச்சு எடுத்துகிட்டு வரேன்ட்டு போயிடுவார். ஸோ அப்படி ஒருத்தர் அவர். அந்த மாதிரி ஆட்கள்லாம் சினிமாவில் ரொம்ப அபூர்வங்க. இப்போ மயில்சாமி கூட கமலஹாசன் வீட்டுக்கு, ரஜினி வீட்டுக்கெல்லாம் ரெகுலராக வந்து மீன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போவார் வீட்டிலேருந்து. இப்போ கமலுக்கே வந்து மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு ஒரு ஆசை இருக்குன்னா டக்குன்னு மயில்சாமி ஃபோன் பண்ணி, மயில் கொஞ்சம் மீன் குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு வாம்பார், இவர் எடுத்துகிட்டு போவார். ஸோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி பண்புள்ளவர்கள் தான் இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரம் போயிடுறாங்க. அதுதான் கஷ்டமாக இருக்குது.
ஓகே சார், அதே போல் இவர் நடித்த அந்த லியோ திரைப்படத்தில் இருக்க காட்சிகளை வந்து நீக்க வேணாம் அப்படின்னு விஜய் அவர்கள் லோகேஷ் இடம் சொன்னதாக ஒரு செய்தி பரவிக்கிட்டு இருக்கே, அது உண்மையா சார்?
நிச்சயமாக இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஏன்னா ஒரு எமோஷனல் பைண்டிங் இல்லைன்னா அவ்வளவு சீக்கிரம் விஜய் வந்திருக்க மாட்டார். நீங்கள் நம்ம பார்க்குறோம் பல பேர் இப்போ கமலும் மனோபாலாவும் சினிமா, கமல் சினிமாவில் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே ஒரு பழக்கம். அவ்வளவு நெருக்கமான நண்பர்கள் இவர், மணிரத்னம், பிசி ஸ்ரீராம், சந்தான பாரதி எல்லாம் ஒன்றா உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு இருந்தவங்க கமலுடைய ஆழ்வார்பேட்டை வீட்டில். அவர் கமல் வரல, ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம். பட் அவர் உள்ளுக்குள்ளே வந்து நிச்சயமாக ஐயோ manobala போயிட்டாரேன்னு இருக்கும். பட் அப்படிப்பட்ட பெரிய நடிகர்கள்லாம் வராத சூழ்நிலையில் விஜய் ஓடி வர்றாருன்னா அவருக்கும் இவருக்குமான அந்த எமோஷ்னல் பைண்டிங்கை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அவர் நிச்சயமாக சொல்லியிருப்பார். ஆனால் இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயத்தை சொல்லணும். இப்போது manobala வந்து வெளிப்படையாக சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எப்போ பார்த்தாலும் ஒரு முறை கூட அவர் முகத்தில் நான் கவலையை பார்த்ததே கிடையாது. பல முறை நம்ம உட்காந்து அரட்டை அடிச்சிருக்கோம். ஒரு முறை கூட அவர் முகத்தில் வந்து இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு புலம்புனதும் கிடையாது, கவலையும் நான் பார்த்ததில்லை. ஆனால் அவருக்குள்ள ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருந்துச்சு. என்னென்னா, சதுரங்க வேட்டை பார்ட் 2 அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் அவர் தான். அந்த படத்தில் வந்து ஒரு தவறு நிகழ்ந்துருச்சு. அந்த தவறை வந்து அவர் வேணும்னு நிகழ்த்தலை. என்னென்னா, நடிகர் அரவிந்த் சாமி வந்து அதில் ஹீரோ. இப்போ அவர் வந்து டப்பிங் பேசணும். இப்போ பாக்கி எல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அரவிந்த் சாமிக்கு சம்பள பாக்கி, அதனால் அவர் பேசலை. ஆக்சுவலாக அரவிந்த் சாமி பழக்கம் என்னென்னா, இப்போ சமீப காலமாக, ரொம்ப ஆரம்ப காலத்தில் வேறு, இப்போ சமீப காலமாக அவர் என்ன பண்ணுறாருன்னா, ப்ரொடியூசர்கள் வந்து வட்டிக்கு வாங்குறாங்க. இப்போ வட்டிக்கு வாங்கி தான் எனக்கு அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அதற்கு வட்டி கட்டுவதை விட இந்த படத்தை முடிச்சுட்டு நான் டப்பிங் பேசுகிறேன் இல்லையா, அந்த நேரத்தில் என்னுடைய சம்பளத்தை கொடுத்தா போதும்னு ஒரு சலுகை கொடுக்குறாரு. அட்வான்ஸ் கூட அவர் வாங்கலை. அந்த மாதிரி தான் இந்த படத்துக்கும் அவர் வாங்கலை. இப்போது அவருடைய பாக்கி இருக்குது, எனக்கு டப்பிங்கு பணம் கொடுத்துருங்க, நான் வந்து பேசிடுறேன்ட்டார். இப்போ இந்த நேரத்தில் வேறொரு தயாரிப்பாளர், வேற ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னு வச்சுங்களேன், படமும் எடுத்திருக்கார் அவர். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் சதுரங்க வேட்டை பார்ட் 2 பார்க்குறேன், நல்லா இருந்தால் நானே தமிழ்நாடு தியேட்டர்கள் வாங்கிக்கிறேன் அப்படிங்கும்பொழுது இப்போ படத்தை அவருக்கு போட்டு காமிக்கணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக அரவிந்த் சாமி குரல் இல்லாமல் நீங்கள் காமிக்க முடியாது. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, அவர் பணம் கொடுத்தா தான் வருவார். பணம் வரணும்னா இவர்கிட்ட படத்தை வைக்கணும். அப்போ ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டை வச்சு அரவிந்த் சாமி போர்ஷனை பேசி முடிச்சிடுறாரு. சினிமாவில் தான் 1க்கு 10 போட்டு கொடுக்குறவன் இருக்கான்ல. இப்போ அவன் யாரோ ஒருத்தன் போய், சார் உங்களை நீங்கள் இல்லாமல் உங்கள் குரலை வேற ஒருத்தரை வச்சு பேசிட்டாங்கன்னொன்னே சார் அவர் டென்ஷன் ஆகிட்டார். அரவிந்த் சாமி நேராக கோர்ட்டுக்கு போயிட்டார்.
இப்போது பிரச்சனை கோர்ட்டுக்கு போனோடனே எல்லாமே கைமீறி போயிடுச்சு. இவரால் படத்தை விற்க முடியல. அரவிந்த் சாமிகிட்ட சமாதானம் பேசுகிறாங்க, அவர் கேட்கல. ஒரு பெரிய பிரச்சனையாக அது போய் நின்றுடுச்சு. இப்போ நாம் கேட்குறது என்ன அப்படின்னா, அரவிந்த் சாமி இந்த சூழ்நிலையில் இருக்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு, இன்றைக்கி அவர் இல்லை, மனோபாலா இல்லை, அவருடைய குடும்பத்துக்கு அரவிந்த் சாமி செய்கிற உதவியாக நினச்சி அவர் டப்பிங்கை பேசி கொடுத்துட்டாருன்னா நிஜமாகவே நல்லாயிருக்கும். இந்த திரையுலகத்தில் முக்கியமான சங்கங்கள் பல பேர் இங்கே இருக்காங்க, எல்லாருமே இதை முன்னெடுத்து செய்யணும். ஏன்னா இன்றைக்கி manobala இறந்துட்டார், ஒரு வாரம் இதை பற்றி பேசுவோம், ஒரு வாரத்துக்கு பிறகு அவரை மறந்துட்டு வேற ஒரு விஷயத்துக்கு போயிடுவோம். எதுக்கு சொல்கிறேன்னா, சொகுசு பேருந்துன்னு ஒரு படம், ராசு மதுரவன் இயக்குன படம். ராசு மதுரவன் வந்து பூமகள் ஊர்வலம் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. ரொம்ப பிரமாதமாக குடும்ப கதைகளை அப்படி எடுக்கிற ஒரு டைரக்டர் அவர். அவர் இறந்தோடனே இதே திரையுலகம் மொத்தமும் திரண்டு போய் அந்த சொகுசு பேருந்து படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணி அதில் என்ன தொகை வருதோ அதை அவங்க குடும்பத்துக்கு கொடுப்போம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. பட் அவர் இறந்து 2-3 வருஷம் ஆகிப்போச்சு, யாருமே அதற்கான முயற்சியை எடுக்கலை. ஸோ இது மாதிரி திரையுலகத்தில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில், மனோபாலா விஷயத்தில் அதை அப்படியே தூக்கி போட்டுறாமல், ஏன்னா அரவிந்த் சாமி நடிச்சிருக்கிறாரு, ஒரு சிறந்த படமாக அது வந்திருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை வெளியில் எப்படியாவது கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த குடும்பத்துக்கு கொடுத்தா நல்லாயிருக்குங்கிறது நம்முடைய வேண்டுகோள்.
ஓகே சார், அரவிந்த் சாமி அதை கன்சிடர் பண்ணால் நல்லாயிருக்கும் சார். அதே போல் ஹெச் வினோத் அவர்கள் செய்தி கேட்ட உடனடியாக அங்கே வந்துட்டார் சார். அந்த தன்னுடைய தயாரிப்பாளர் அப்படிங்கிற அந்த நன்றி கடனை செலுத்துறதுக்கு ஹெச் வினோத்திற்கும் மனோபாலாவிற்கும் இடையே இருந்த நட்பை கொடுத்து சொல்லுங்கள்.
அதான் இப்போ அந்த படத்தை வந்து ஒரு முறையாக லிங்குசாமிகிட்ட கொண்டு போய் சேர்க்கலன்னு வைங்களேன், சதுரங்க வேட்டையை, அந்த படம் வந்து இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா பல நல்ல படங்கள் ஒரு சரியான நிறுவனத்தின் மூலம் வெளியிடப்படாமல் வீணாக போயிருக்கு, சரியான விளம்பரம் இல்லாமல் வீணாக போயிருக்கு. அப்புறமா அது வரும்பொழுது நமக்கு தெரியும் இது வந்து நல்ல படமா அப்படிங்கிறதெல்லாம், அடடா இது ஏன் ஓடாமல் போச்சுங்கிறதெல்லாம் அப்புறம் நம்ம யோசிப்போம். ஆனால் manobala என்ன பண்ணாருன்னா, நேராக லிங்குசாமிகிட்ட போய் இந்த படத்தை போட்டுப்பார். அந்த உரிமை, அந்த நீ பார்த்து தான் ஆகணுங்கிற சொல்கிற அந்த அதிகாரம் அவரால் தான் முடியும். இப்போ வேற ஒரு நிறுவனத்தில் போய் கதவை தட்டி நீ இதை வந்து பார்த்தாகணும்லாம் வேற ஒருத்தர் சொல்ல முடியுமான்னா முடியாது. ஆனால் manobala சொன்னால் செய்வாங்க. அப்படி வந்து லிங்குசாமி அதை பார்க்க சொல்லி ஹெச் வினோத்தை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மனுஷன் வந்து manobala. அதனால் அந்த இறப்பு செய்தி கேட்டு எல்லாரையும் விட அதிக துடிதுடிப்பு அவருக்கு தான் இருந்திருக்கும். ஏன்னா அன்னைக்கு அந்த படத்தை உருவாக்கும் பொழுது எவ்வளவு சிரமப்பட்டு ரெண்டு பேரும் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மணி ஃப்ளோ இல்லாத ஒரு நேரம், ஹெச் வினோத் பெரிய டைரக்டராக வருவாராங்கிறதெல்லாம் தெரியாது. அப்போது ஒரு டேபிள் கேட்டால் சேர் கொடுக்குற சுச்சுவேஷன் தான் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அந்த படத்தை உருவாக்கி இவ்வளோ பெரிய இடத்துக்கு ஹெச் வினோத் வந்துட்டார். ஸோ அவர் தான் முதல்ல ஓடியாந்துருக்கணும், வந்துட்டார். பெரிய விஷயந்தான் அது.
இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
மகிழ்ச்சி.